சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் மிதுனத்தில் அமர்ந்து பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்து குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12இல் ராகு பகவான், 11இல் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலனை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அற்புதமான பலனை தரும். சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். எப்படி? ராசிநாதன் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்து 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 2இல் குரு பகவான் இருப்பது என்பது சூப்பருங்க. அதாவது இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த குரு இங்கே 2ல் இருக்கிறதால பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, குடும்ப வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும்.
வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலை. உதாரணமாக ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அதாவது ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு காலகட்டம். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். ராசிநாதன் மூணாமிடம் முயற்சி ஸ்தானம். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது அற்புதமான ஒரு இடம். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இன்ஸ்டியூஷன், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம். அரசாங்க ஊழியர்கள், அதிலும் குறிப்பாக உயர் நிலை அதிகாரிகள், அதாவது IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு வரவேற்பை தரக்கூடிய, ஒரு முன்னுரிமையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சாதிக்கக்கூடிய தருணமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் சனி பகவான் பார்வை இருப்பதால் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். அரசியல்வாதிகளுக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி தேவை. தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய தருணம் என்றாலும் கூட அவருடைய தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலும் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற போதிலும் உங்களுக்கு நீச்ச பங்கம் பெறுகிறார். குரு பார்வை பெற்று கடைசியில் 11 நாள் ஆட்சி பீடத்தில் 7 குடையவன் 7இல் ஆட்சி பீடம் ஏறுகிறார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படின்னு சொன்னால், அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டில் இருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும், அதில் வேலை பார்க்கக்கூடிய, அதில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பல அற்புதங்கள் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இது அமையப்போகிறது. திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த துப்புரவு இலாக்கா சிபிசிஐடி மற்றும் புலனாய்வுத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. மற்றபடி 10ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார். 10க்குடையவன் 11இல் ஆட்சி பீடம், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் வேலை வாய்ப்புக்காக படித்து முடித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையே கிடைக்கும். இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை ஜோசியர்கிட்ட அணுகி பார்த்துக்குங்க. சொந்த தொழில் பண்ணலாமா, உத்தியோகம் பார்ப்பது சிறப்பான்னு. சொந்த தொழில் பண்ணலான்னு அவர் சொன்னார்னு சொன்னால் சொந்த தொழிலுக்கு இறங்குங்க, கண்டிப்பாக தொழில் சிறப்பாக செல்லும், அதற்கு உத்தரவாதம் உண்டு. ரொம்ப அற்புதமான ஒரு நேரம், ரொம்ப நல்லா. ஆனால் என்னன்னா கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். அதில் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், மற்றபடி கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற சாதனங்கள் உற்பத்தி செய்பவரவங்க, ப்ரொடக்ஷன், அதாவது ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பாக பணியாற்றி நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். யாராவது உங்கள் சொத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு யாராவது தயாராக இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தையும் சனி பார்ப்பதால் கொஞ்சம் சிலருக்கு ஆனால் குரு பார்வை இருக்கிறது, சில அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அது ரெக்டிஃபிகேஷன் ஆகும். குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண வரவு என்பது தாராளமாக பல வழிகளில் பணம் வரும். பேங்க் பேலன்ஸ் உயரும். மற்றபடி உங்களுக்கு சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமையுமா என்று சொன்னால் கண்டிப்பாக பொற்காலம். இந்த மேஷராசி அன்பர்கள் 9, 10, 11 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.